ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து திருப்பி ரிப்பீட்டாக ஒரு வேலை செய்ய போகிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கு அது தேவைப்படுது. நம்ம வந்து ஊருக்கு போயிட்டுருக்குறோம், சென்னை போயிட்டுருக்குறோம். லீவு முடிஞ்சு வீட்டில் வந்து அங்கே வந்து காய்கறி சுத்தமாக இல்லை. முன்னாடி ஒரு முறை வந்து நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருப்போம், அந்த லிங்க்கும் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து திருவாலங்காடு கட்டிங்கு. இங்கே வந்து மார்க்கெட் மாதிரி சின்னதாக சந்தை மாதிரி இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு இறங்கியிருக்கிறோம். சரி, என்னெல்லாம் வாங்குகிறோம், எப்படி கடைங்க வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப ஈவினிங்கில் வந்தோம், நல்லா பொழுதே போயிடுச்சு அந்த டைமில் வந்தோம். இப்போ பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது, நிறைய இருக்குதா இல்லை அதே கடைங்க தான் இருக்குதான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம உள்ளே போக போகிறோம். குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த மார்க்கெட்டு. சந்தைன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. சும்மா ஒரே லைன்னு போட்டிருக்குறாங்க. ஆனாலும் வந்து எல்லா காய்கறியும் இருக்குது. நாங்கள் முன்னாடி வந்தப்போ வந்து தட்டுலாம் வச்சு வந்து நம்ம காய் வாங்கினோம். அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்குது. அது வந்து போன முறை வந்து 20 ரூபான்னுட்டு இருந்தாங்க. இந்த முறை வந்து எல்லா காயுமே வந்து 30 ரூபான்னாங்க. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறாங்களா இல்லை என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. ரொம்ப இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அக்கா கூட வந்து அவங்க ஊரில் வந்து நான் சந்தைக்கு போவேன். அப்போல்லாம் வந்து 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் தட்டில். இந்த மாதிரி தட்டுலாம் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு காயும். அது அப்போல்லாம் வந்து 10 ரூபா தான் இருக்கும். இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக வந்தப்போயே வந்து 20 ருபீஸ் சொன்னாங்களா. சரி, இப்போ விலை ஏறி இருக்கும்ல, அதால் அந்த மாதிரி இருக்குதுன்னு நினச்சேன். இந்த முறை வரும்போது எல்லாமே 30 ரூபான்னாங்க. அது என்னன்னே தெரியல. இப்போ ஒவ்வொரு காய்கறியும் வந்து ஒவ்வொரு ரேட்டாக தானே இருக்கும். ஆனால் வந்து அவங்க ஜென்ரலாக வந்து 30 ரூபா 30 ரூபான்னு விற்கிறது எப்படி அதுன்னு சரிப்பட்டு வரும்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் ஓகே, காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி வந்து நம்ம வந்து இங்கே சென்னையில் சுத்தமாக காய்கறிங்க இல்லாமல் இருந்துச்சு. நம்ம நைட்டு வந்து சேருவோம், அதுக்கப்புறம் காய்கறி கடைக்கு போகிறதுக்கு முடியாது. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கியாச்சு. ஆனால் வந்து அந்த ரேட்டு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு தட்டு 30 ரூபான்னா எல்லா காயும் ஒரே மாதிரி இருக்குது. ஒரு சில காய்ங்க மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, அவரைக்காய் அதெல்லாம் வாங்கினோம். முருங்கைக்காய் பார்த்தா ரொம்ப அப்படியே ஊசி ஊசியாக இருந்துச்சு. சரி நம்ம வேறு கடையில் வாங்கலான்ட்டு அப்படியே அந்த பக்கம் போனேன். முள்ளங்கி வந்து நான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து முதல்ல முள்ளங்கி தான் கேட்டேன். அதுக்கப்புறம் இங்கே நடந்து வரும்போது என்னாச்சுன்னா வந்து முள்ளங்கி கீரையோடவே இருந்துச்சு. அடடா மிஸ் பண்ணிட்டுமேன்னு ஆயிடுச்சு. இன்னொன்று வாங்க முடியாது, அதுவே வந்து நிறைய இருந்துச்சு. அதால் சரின்னு விட்டுட்டேன். முள்ளங்கி கீரை வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. சின்ன வயசுல தான் சாப்பிட்டு பழக்கம். எப்பயாவது தான் இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வருவார். ஆனால் வந்து பசங்களுக்கு பிடிக்காது, என்னமோ கசக்குது கசக்குதும்பாங்க. எனக்கு பிடிக்கும், கௌசியப்பாவுக்கு பிடிக்கும். அதெல்லாம் வந்து அடடா இங்கே இருக்குதேன்னு பார்த்தேன் நான். ஓகே, அது வரையும் போதும்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் வாங்கினோம். நல்லா பெருசாக சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே வந்து தேங்காவும் வந்து வச்சுருந்தாங்க. அதையும் வந்து ஒரு 3 காய் வாங்கிட்டோம். அது அந்த கடையிலே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி போன முறை வந்து நம்ம வீடியோ எடுக்கலான்னு வாங்கினோம். ஆனால் வந்து சும்மா வேக வச்சு அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் காட்டினேன். நான் வந்து அதில் வந்து அல்வா செய்வோம், நல்லாயிருக்கும். அல்வா செய்கிறதுக்கு தான் வாங்கினோம், ஆனால் செய்யலை. இந்த முறை வந்து கவுசி சரி இந்த முறையாவது வாங்கி செய்யலாமா அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட்டு முதல்ல எடுத்தேன். சரி அல்வா செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்ன்ட்டு திரும்ப இன்னொரு பிளேட் எடுத்துக்கிட்டேன். ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இது வந்து 20 ருபீஸ் இருந்துச்சு. மீதி எல்லாமே 30 அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறமா வந்து இது பூச்சி மாதிரி இருக்குதுன்னு கொடுத்தாலும் அவர் வந்து அது ஒன்றும் ஆகாது அப்படின்னு கிள்ளி காட்டிட்டு வந்து அப்படியே கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த மாதிரி காய்ங்கெல்லாம் பொதுவாக கசக்கும். சரி இந்த மாதிரி பிளேட்லலாம் வாங்கினா அவ்வளோதான், என்ன பண்ணுறது, நம்மளால் எடுத்து தனியாக பொறுக்கி போட முடியாது. சரின்னு எடுத்தாச்சு.
அங்க ஒண்ணு ஏன்டா பீன்ஸ் உனக்கு?
அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் வந்து ஒரே கடையில் வாங்கினோம். இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அது அப்புறம் வந்து ரோடு கிட்ட வெளியே வரும்போது ஒரு இடத்துல வந்து புதினா மட்டும் அப்புறமா வாங்கிக்கிட்டேன் கொஞ்சம். அதுவும் வந்து குட்டி குட்டியாக கட்டியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து வாங்கியாச்சு. அங்கே ஒரு இது வந்து ஒரு செட்டு வந்து நான் வாங்கிக்கிட்டேன் புதினா மட்டும்.
நான் வரும்போது
ஏன்னா வந்து வெஜிடபிள் ரைஸ் நிறைய வந்து புதினா வந்து நான் யூஸ் பண்ணுவேன். வெஜிடபிள் ரைஸு நான்வெஜ்ஜு செஞ்சோம்னா யூஸ் ஆகும். அதால் வந்து எப்போவுமே வந்து புதினா வீட்டில் எப்போ இருக்கும்.
பச்சை மிளகா இருக்குதா வீட்டில்? பச்சை மிளகாண்ணா, பச்சை மிளகா
அதுக்கப்புறம் வந்து இது அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வாங்கிட்டு சரி கீரை வாங்கலான்னு பார்த்தோம்.
போதுண்ணா.
ஏற்கனவே வந்து வீட்டில் வந்து கீரை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து நான் வாங்கலை கீரை மட்டும். ஆனால் கீரையும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தான் இருந்துச்சு.
ஆ இஞ்சி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கிற கீரை செய்யுமா அப்படின்ட்டு இருந்தால் அதெல்லாம் நான் கீரை வாங்கலை.
இது வாங்கிட்டேன் இல்லை, நான் இஞ்சி கூட கொஞ்சம்.
போடுங்க.
அப்புறம் வந்து அதுக்கு காசு பே பண்ணிட்டு அப்படியே சரி வேறு என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தோம். வாழைக்காவும் வந்து குட்டி குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, சின்ன சின்னதாக. ஆனாலும் வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து இருக்குதுன்றதுனால வந்து வாழைக்காவும் வந்து வாங்கியாச்சு. அப்புறமா வந்து லாஸ்ட்டாக வந்து வெண்டைக்காய் வாங்கினோம்.
அப்படியே கிட்ட எடுத்துருங்க, அப்படியே போடுங்க.
எப்போவுமே வந்து வெண்டைக்காய் இந்த ஸ்கூலுக்கு வந்து எப்போ வெண்டைக்காய், கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரிலாம் தான் கொடுத்து நிறைய கொடுத்து அனுப்புவேன். அந்த அம்மா வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, வெண்டைக்காவை படம் பிடிக்கிறீங்களா அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து 1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபான்னிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து தக்காளி ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
இந்த
அப்புறம் அப்படியே வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய்கறி வாங்கிறதுக்கு இறங்குறனோ இல்லையோ, நானும் கௌசியும் சும்மா அப்படியே அதை வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு பார்த்தோம்னா நல்லா இருக்குது, ஆசையாக இருக்குது.
1.5 கிலோ 50 ரூபா.
நான் ரொம்ப வந்து அதிகமாக இந்த மாதிரி சந்தைக்கெல்லாம் போகிறதில்ல. செங்கல்பட்டில் இருந்தப்போ கூட நான் முதல்லலாம் போவேன். அதுக்கப்புறம் அப்புறம் விட்டுட்டேன். கௌசி அப்பா மட்டும்தான் போயிட்டு வருவார். அதால் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. அதாலே வந்து கௌசி வாங்கிக்கலாமா, இந்த முறையே வாங்கிக்கலாம், காய் தான் இல்லைல்ல, இறங்கலாம் வாமா அப்படின்னு வற்புறுத்தினா அதுக்கப்புறம் தான் வந்து கார் நிறுத்திட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கத்திரிக்காய் மட்டும் வாங்காத இருந்தேன்.
ஏய், இந்த கவர் ரெண்டு போதும், ஒன்று போதும்.
அந்த பக்கம்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சு கத்திரிக்காய், ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குதேன்னு அப்படி வந்தேன். அப்புறம் வெளியே வர இடத்துல வந்து இருந்துச்சு, அது வரையும் ஒரு பிளேட் வாங்கினோம்.
ம், அவரைக்காய் எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்.
அக்கா ஊர்லெல்லாம் கத்திரிக்காய் எப்படின்னா பச்சை கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும்.
இதை எடுத்துக்கலாமா?
அந்த மாதிரி கத்திரிக்காய் வெரைட்டிலாம் இருக்கும்.
அது
இங்கே வந்து ஒரே மாதிரி அந்த வயலட் கலர் கத்திரிக்காய் தான் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு புதினா மட்டும் ஒரு 3 கட்டு வாங்கினோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து அத்திக்காய். அத்திக்காய் வந்து சின்ன வயசில் அம்மாலாம் அப்போல்லாம் ஊர்லெல்லாம் தெரு மேலே எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வாங்கி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நமக்கு வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. நாங்கள் வந்து சேலத்தில் இருக்கும்போது வந்து உழவர் சந்தையில் ரெகுலராக கிடைக்கும் எப்போ போனாலும். அதோட வந்து இங்கெல்லாம் வந்து எங்கே வாங்கிறதுக்கு எதுவும் முடியறதில்ல. சரி அத்திக்காய் இருந்தது, அதால் கண்டிப்பாக நம்ம வாங்கிக்கலாம். முதல்ல போகும்போதே நான் சொல்லிட்டேன் அத்திக்காய் இருக்குதுங்க வாங்கிக்கலான்னு. அதுக்கப்புறம் வந்து மறக்காமல் வாங்கிட்டு வந்தோம். கொத்தவரங்காய் இருந்துச்சு, அது ஒரு பிளேட் மட்டும் வாங்கினோம். அத்திக்காய் வந்து பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோ போடுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அம்மா வந்து சின்ன வயசுலலாம் செஞ்சு கொடுப்பாங்க, அடிக்கடி செய்வாங்க அப்போல்லாம். அதில் வந்து அந்த காயும் ஒரு சிலதெல்லாம் வந்து சின்ன வயசு ஞாபகத்துக்காகவே நான் வாங்குவேன். அந்த மாதிரி வந்து அத்திக்காவும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கீழே ஒரு கருவாடு விழுந்துருச்சு, அது வந்து எடுத்து கொடுமான்னாங்களா. நானும் கௌசி அப்படி திரு திருன்னு பார்த்தோம். அந்த அம்மாவே சிரிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா எடுத்து போட்டார்.
அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக அந்த கருவேடு எங்களுக்கு என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கௌசி கேட்டுட்டு இருந்தா, எறா மாதிரி இருக்குதுமா, எறாவா இருக்குமான்னு. எனக்கு வந்து தெரியல அது அந்த கருவேடு என்னன்னு, நாங்கள் வாங்கினதில்லை. அப்புறமா வந்து மாமூலாக வாங்குற கருவாடு நமக்கு தெரிஞ்சது நெத்திலி கருவாடுன்னு, அதை மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். அது கூட நமக்கு பார்த்தா தெரியாது. அது பக்கத்தில் அதே மாதிரி ஒன்று இருந்துச்சு. அப்புறம் கௌசியப்பா தான் வந்து அதெல்லாம் தெரியும். கௌசியப்பா கிட்ட எதுங்க நம்ம வாங்குறதுன்னா அந்த பக்கம் காட்டினாரு. அதை வரையும் அப்புறமா வந்து 3 பாக்கெட் எடுத்துக்கிட்டோம். நான் வந்து 2 எடுத்துக்கலாமான்னு, அது ரொம்ப கம்மியாக இருக்கும், நீ 3 எடுத்துக்கலாட்டம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் 3 எடுத்துக்கிட்டாரு. அந்த 3 செஞ்சாலே கருவேடு இருக்கிற இடமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். குழம்புல போட்டால் கருவேடுங்களே இல்லை, காய் மட்டும்தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து வெயிட்டில் வாங்குவோம், கொஞ்சம் தாராளமாக போடுவோம். இது கருவாட்டு குழம்பு மாதிரியே இல்லை, வாசனை மட்டும் இருந்துச்சே தவிர அதில் எங்கடா கருவேடுன்னு தேடுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி அன்னைக்கு சாப்பிட்டா மசால் பூரி நல்லா இருந்தது, இன்றைக்கும் வாங்கலாமா அம்மா அப்படின்னா கௌசி. சரிடா வாங்கிக்கலான்னு வாங்கினோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய வேட்டே வச்சுது எங்களுக்கு. அந்த தகவல் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன் அடுத்த வீடியோவில்.
முன்னாடி நடந்த மாதிரி திருப்பியும்.
இங்கே என்ன நடக்குது?
தேஜாவுங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா முன்னாடியே நடந்தது.
ஆனால் வந்து அன்னைக்கு வந்து மசால் பூரி சாப்பிட்டோம். இன்னைக்கு 2 காளான் வாங்கியிருக்கிறோம்.
ஆமா.
ஒரே ஒரு முறை நாங்கள் காளான்னு வாங்கி இப்போ ரீசெண்டாக தான் நடந்தது. நான் அதை சொல்கிறேன். இது வந்து காளான், இது மசால் பூரி. இந்த பக்கம் ஒரு காளான், ஒரு 2 மசால் பூரி போயிட்டு இருக்குது.
அப்படியே ஷேர் பண்ணிக்கிறோம்.
ம்.
காளான் விட மசால் பூரி தான் எங்களுக்கு பிடிக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே டேஸ்ட்டு நல்லா பண்ணுறாங்க.
ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தராங்க.
செங்கல்பட்டுக்கு அடுத்து நாங்கள் வந்து இங்கே தான் வந்து திருப்தியாக மசால் பூரி டேஸ்ட் இருக்குதுல்ல.
ஆமா.
சென்னையில் நான் வந்து எங்களுக்கு மசால் பூரியே நான் வாங்குறதுனே இல்லை, ஒரே முறை மட்டும்.
ஒரு முறை மட்டும் வாங்கிட்டு வர சொன்னோம், எப்படி இருக்குது, நல்லாவே இல்லை டேஸ்ட்டு. அது கூட ஆர்டர் போட்டது தாங்க, நீங்கள் வாங்கிட்டு வரல.
நல்லா ம்
ம்.
ஆ
அப்பா வச்சாங்க.
ஒரு டைம் வாங்கிட்டு வந்தோம்.
அப்பா வாங்கினாங்களா?
ம்.
ஒரு முறை அப்படியே ஆர்டர் போட்டோம் தானே, நல்லாவே இல்லை.
ம்.
பேல்பூரி இதுவும் போட்டோம், நல்லாவே இல்லை.
செங்கல்பட்டு மாதிரி எந்த ஒரு டேஸ்ட்டும் கிடையாது.
அங்க கூட ரெகுலரா ஒரு கடையில வாங்குவோம் கூட, மத்ததெல்லாம் தெரியல எப்படின்னு.
ஆமாம், அங்கே கூட மற்ற கடையில் நல்லா இருக்காது. ஒரு சில கடையெல்லாம் வாங்குவோம்.
ஒரு இதுலலாம் வந்து நல்லாவே இருக்காது.
நம்ம கடை அங்கேயும் ஒன்று இருக்குது, நம்ம கடை அங்கேயும் ஒன்று இருக்குது, அங்கே தான் வாங்குவோம்.
ஆமா. கோயில் கிட்ட சிவன் கோயிலாண்ட.
ம்.
அந்த அண்ணா எனக்கு நல்லா பழக்கம்.
நல்ல பழக்கமே ஆயிடுச்சு. என்ன எத்தனை வருஷம் இருந்தோம், அத்தனை வருஷம் அந்த கடையில் தான் வாங்குவோம்.
ம்.
பசங்க சின்ன குழந்தையிலேருந்து பார்த்து இவங்க வளர்ந்தே வளர்ந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் இவங்க
அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்து பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பையன் தான் ஃபுல் டைம் ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஜென்ரேஷனே மாறி.
டீ இதோட வந்து சூடாக ஒரு டீ குடிச்சிட்டே சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
ஆனா டீயும் அதுவும் மிக்ஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான்.
டீ கடை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே, இல்லைன்னா வாங்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், கௌசியப்பா வந்து கரும்பு ஜூஸ் வாங்க சொன்னோம். மசால் பூரி சாப்பிட்டா வந்து காரம் தண்ணி இருக்குது, இருந்தாலும் வந்து நல்லா சில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்கும் போல் இருந்துச்சு. அப்படியே டோல்கேட் தாண்டினதும் வந்து ஜூஸ் கடை இருந்தது. சரி ஒரு 3ஆவது வாங்கிட்டு வாங்க, யாருமே வேணான்னு பசங்க. 3 வாங்கிட்டு வந்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஆளு கொஞ்சம் குடிச்சிட்டோம்னா சரியாக போயிடும். ரொம்ப தூரம் இருக்குது, ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப தூரம்னா ரொம்ப தூரம் இல்லை. ஏய் வந்தாச்சியா, வந்தாச்சு. கண்ணாடி இறக்குங்க. இன்னும் வந்து முடியலையா? ஐயோ ஜூமில் இருக்குதுடா. பயங்கரமாக இருந்துட்டீங்க, பயந்தே போயிட்டேன் நான் ஜூம் பண்ணி பார்க்கவும். ம் வாங்கி.
ஏய் குடி.
கரும்பு ஜூஸ் வந்து பசங்க வேணவே வேணான்னிட்டாங்க. சரி ஆக்ஷனாவது பண்ணுங்கடா, தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சும்மா குடிக்காமல் அப்படியே அழுங்காமல் வாய்க்கிட்ட வச்சுருக்கிறது பாருங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வேணான்னிட்டாங்க. நானும் கௌசி அப்பா மட்டும்தான் குடித்தோம்.
மசால் பூரி சாப்பிட்றதுக்கு 2 ஜூஸு, சும்மா டேஸ்ட்டு தான். அவங்களுக்கு வேணாமா பசங்களுக்கு. மசால் பூரி வயிறு நிரம்பிருச்சான். அதில் வந்து வேணாம் வேணாம் வேணாப்பா, வேணவே வேணாப்பா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. சரி ஒரு 3 வாங்கினோம்னா நானும் கௌசி கொஞ்சம் குடித்தோம்னா கொஞ்சம் அவங்க பசங்க குடித்தாங்கன்னா கௌசி இப்போ அவர் குடிச்சிருவாரு.
இங்க நடக்குது, என்ன நடக்குதுங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க?
செம்மையாக இருக்குது. ஆனால் வயிற்றுல தான் இடம் இல்லை.
ஆ, வயிற்றுல இடம் இல்லையா?
ம்
இது சொல்ல விரும்புறீங்களா?
இந்தாங்க,
ஆ,
ஏய்
அவங்களுக்கு வேணாமா?
என்ன சொல்ல விரும்புறீங்க?
கரும்பு ஜூஸ் குடித்தா மீசை வரும், அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இனிமேட்டு வார வாரம் சீக்கிரம் கிளம்பிடுங்க சாய், நல்லா சாப்பிடலாம்.
ஆ, வாய்க்கு ருசியை தூண்டுது.
வாரம் வாரம் சொன்னோம்னா அவ்வளோதான் வயிறு.
வீட்டுக்கு வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாயிருச்சு. காலையிலேருந்து வேலையாகவே இருந்துட்டு டக்குன்னு வந்து ஊரு கிளம்பி வந்தது பயங்கர டயர்டாக இருக்குது. இப்பயே தூக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, தூங்கலாம்னே இருக்குது. இடையில வந்து கொஞ்சம் இது காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மசால் பூரி. வீட்டில் வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக டீ குடிக்கல.
சரி போகிற வழியில் குடிக்கலான்றதுனால வந்து இடையில நம்ம வந்து வீட்டில் ஒன்றும் டீ குடிக்காத தான் வந்தோம், இடையில குடிச்சிக்கலான்னு. ஆனால் வந்து கரும்பு ஜூஸு மசால் பூரின்னு போகிறதுக்குள்ளே வயிறு ஃபுல்லாயிருச்சு. 3 கிளாஸ் வாங்கினோம் ஜூஸு, அதுலேயே வந்து ஒரு டம்ளர் நின்றுருச்சு. காரில் வந்து கூலர் இருக்குது, அதில் வச்சுருந்தேன் நான் அதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஊருக்கிட்ட வரும்போது வந்து அப்புறமா குடிச்சிட்டோம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. வயிறு ஃபுல்லாகவும் வந்து இடையில எங்கேயுமே நாங்கள் அதுக்கப்புறமா இறங்கலை. சரி டீ கூட இறங்கலை, சரி வீட்டிலே போய் குடிச்சிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் வந்து டிஃபன் இன்னும் செய்யலை, டயர்டாக இருக்குது, படுத்து தூங்கலாமேன்னு இருக்குது. சரி கொஞ்சம் டீயாவது குடிக்கலாம். இப்போ கொஞ்சம் வயிறு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் டீ குடிச்சிட்டு இன்னைக்கு நைட்டு என்ன டின்னர் செய்யறதுன்னே தெரியல. அதான் அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நம்ம இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த மூஞ்சி பார்க்கறதுக்கு வந்து கண்ணை கொடூரமாக ஆயிரும். அந்த மாதிரி வந்து தூக்கமாக டயர்டாக ஒரு மாதிரியாக இருக்குது. வீட்டில் சட்னி ஏதாவது தக்காளி சட்னி அரைச்சி தோசை ஊற்றிட்டோம்னா சாப்பிட்ருவாங்க பசங்க. அதோட வந்து இன்றைக்கி முடிச்சுக்கலான் இருக்கிறேன். ஏன்னா வந்து வேறு எதுவும் செய்கிற மாதிரி உடம்பு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.